Kalyanamalai Sun T V வரன் அறிமுக படப்பிடிப்பில் சூரிய நாராயணன் இவரை அறிமுகப்படுத்துகிறோம். அப்பா ஸ்ரீராமலு, அம்மா கலை செல்வி ரெண்டு பேரும் வந்திருக்கிறீங்க.
வந்து கள்ளக்குறிச்சியில் இருக்கிறோம் நாங்கள்.
குடும்ப விவரங்கள் சொல்லுங்கள். சரி சரி
சென்னை எம் அண்ணா யூனிவர்சிட்டி எம்ஐடியில் பி பி முடித்தார்.
சரி. பிஇ MBA முடிச்சுட்டு ஆ
அடுத்தது கேரளா கோழிக்கோடு ஐஐஎம் காலேஜில் MBA முடித்தாருங்க.
சரி சரி
முடிச்சுட்டு சென்னையில் அசிஸ்டன்ட் மேனேஜராக இருக்காருங்க.
சரி
அவருக்கு நல்ல மணப்பெண்ணாக நல்ல பெண்ணாக அமையணும்.
சரி.
நாயுடு கவர் இந்து கவர கவர நாயுடு.
நல் மகன் வந்து நல்லா படிச்சிருக்காருங்க.
மருமகள் எப்படி வேணும்? சரி
பொண்ணு படித்து வேலையில் இருக்கணும். நல்ல குடும்பத்திலேருந்து நல்ல குடும்ப பெண்ணாக, குணமான பொண்ணாக நல்லா சமைக்கணும்.
சரி சரி சரி.
ரெண்டு பேரும் ஒற்றுமையாக சந்தோஷமாக இருக்கணும்.
அதெல்லாம் இருப்பாங்க.
எங்களையும் பார்த்துக்கணும்.
சரி. சூரிய நாராயணனுக்கு கல்யாண மாலை மூலமாக படித்து வேலைக்கு போகிற பெண் மனைவியாக வரணும். உங்களுக்கு நல்ல மருமகளாக இருக்கணும். இந்த நிகழ்ச்சியில் வந்து கலந்துக்கிட்டீங்க, வாழ்த்துக்கள், வணக்கம்.
சூரிய நாராயணன் வயது இருபத்தி எட்டு, பிஇ MBA முடித்தவர். அசிஸ்டன்ட் மேனேஜராக சென்னையில் பன்னாட்டு நிறுவனத்தில் பணியில் உள்ளவர். இவர் பட்டதாரி மணமகளை எதிர்பார்க்கிறார். சூரிய நாராயணன் பற்றிய விரிவான விவரங்கள் kalyanamalai டாட் காம் வெப்தளத்தில். இவரது பதிவு எண் one zero one six six eight six. மேலும் விவரங்களுக்கு zero double four two four three four one four double zero.
முப்பத்தி ஆறு வருட அனுபவம், இருபத்தி மூன்று கிளைகள் கொண்ட சிறந்த சுற்றுலா நிறுவனம் மதுரை ஸ்ரீமுருகன் டிராவல் ஏஜென்சி.
Kalyanamalai நிகழ்ச்சியில் மங்கையர்கரசி இவங்களை அறிமுகப்படுத்துகிறோம். வயது இருபத்தி எட்டு. kalyanamalai டாட் காமில் இவங்களது பதிவு எண் one zero seven two nine seven eight.
வணக்கம், என்னோட பெயர் மங்கையர்கரசி. பிஏபிஎல் படிச்சிருக்கேன், அட்வொகேட்டாக இருக்கேன். நான் எதிர்பார்க்கிற வரன் வந்து எனி எம்ப்ளாய்மெண்ட்டாக இருந்தாலும் பரவாயில்ல, என்ன படிச்சிருந்தாலும் பரவாயில்ல, பட் ஆனால் யூஜியாக இருக்கணும். அதே மாதிரி சென்னையில் வசிக்கிறவங்களா இருக்கணும், இல்லைன்னா டெல்டா குரூப்பில் இருக்கவங்களா இருக்கணும், தஞ்சாவூர் சைவ பிள்ளையாக இருக்கணும், பியூர் வெஜிடேரியனாக இருக்கணும்.
மங்கையர்கரசி விரும்புகிற மாதிரி அருமையானவர் அவங்களுக்கு கணவராக உடனடியாக அமைந்திட கல்யாண மாலையின் மனப்பூர்வமான வாழ்த்துக்கள். கல்யாண மாலை நிகழ்ச்சியில் முத்துக்குமார் இவரை அறிமுகப்படுத்துகிறோம். வயது முப்பத்தி அஞ்சு. kalyanamalai டாட் காமில் இவரது பதிவு எண் one zero six nine zero six seven.
எல்லாருக்கும் வணக்கம். நான் முத்துக்குமார். நான் பிடெக் முடிச்சுட்டு இனெக்சஸ் பயோடெக் கம்பெனியில் திருச்சியில் மேனேஜராக ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். என்னோட கூட பிறந்த சிஸ்டர் அவங்களுக்கு மேரேஜ் ஆகி அவங்க சென்னையில் செட்டில்டாக ஆயிட்டாங்க. ஸோ எனக்கு வரப்போகிற லைஃப் பார்ட்னர் ஒரு கிராஜுவேட் டிகிரி முடிச்சிருந்தாலும் ஓகே. வேலைக்கு போகிறது போகாதது அவங்களோட இன்ட்ரெஸ்ட். அண்ட் எங்கள் என் கூட அம்மா இருக்காங்க, அம்மாவை நல்லபடியாக பார்த்துக்கணும்.
முத்துக்குமார் விரும்புகிற மாதிரி அருமையான பெண் அவருக்கு மனைவியாக அமைந்திட கல்யாண மாலையின் மனப்பூர்வமான வாழ்த்துக்கள்.
Kalyanamalaiயின் எக்ஸ்க்ளூசிவ் மேட்ரிமோனி, பிரத்யேகமான மற்றும் பாதுகாப்பான சேவை. பெண்ணின் வயது இருபத்தி எட்டு, சைவம் பிரிவை சேர்ந்த இவர் பிடிஎஸ் மேலும் எம்எஸ்சி முடித்து டென்டல் சர்ஜனாக பிராக்டிஸ் செய்து கொண்டிருப்பவர். வசதியான குடும்பத்தை சேர்ந்த இவர் முப்பது வயது முதல் முப்பத்தி நான்கு வயதுக்குள் அசைவம் பிரிவை சேர்ந்த நன்கு படித்து நல்ல பணியில் இருக்கும் வரனை எதிர்பார்க்கிறார். குறிப்பாக யூகேவில் மருத்துவ பணியில் இருக்கும் வரனை எதிர்பார்க்கிறார். மேலும் விவரங்களுக்கு nine three six one seven zero seven four eight four.
ஊர்கள் தோறும் நடைபெறும் kalyanamalai திருவிழா நம்ம ஊர்ல kalyanamalai.
ஜூன் ஒன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை புதுச்சேரி உப்பளம் ஓல்டு போர்ட்டில் காலை ஒன்பது மணி முதல் அந்தந்த சமூகத்தினருக்கான கம்யூனிட்டி மீட்ஸ் வந்து பதிவு செய்யுங்கள். உங்கள் சமூகத்து வரன் தேடுவோரை சந்தித்து உங்கள் வீட்டு திருமணத்தை விரைவாகவும் எளிதாகவும் முடிவு செய்யுங்கள். மாலை ஐந்து மணிக்கு நடுவர் திரு ராஜா தலைமையில் திருமதி கவிதா ஜவஹர் மற்றும் திரு அருள் பிரகாஷ் பங்கேற்கும் கலகலப்பான சிறப்பு நிகழ்ச்சி. மேலும் விவரங்களுக்கு nine eight four zero eight nine one three double zero அல்லது nine eight four zero eight nine one five double zero.
Kalyanamalai Sun T V வரன் அறிமுக படப்பிடிப்பில் சோனா இவங்களை அறிமுகப்படுத்துகிறோம். அப்பா நாகராஜன் நீங்கள் வந்திருக்கிறீங்க. குடும்ப விவரங்கள், சோனாவை பற்றி விவரங்கள் எல்லாமே சொல்லுங்கள்.
என்னோடய பொண்ணு பேர் சோனா.
சரி சரி சரி
எனக்கு ரெண்டு பொண்ணுங்க. இது பெரிய பொண்ணு. இந்த பொண்ணு சென்னையில் சாஃப்ட்வேர் டெவலப்பராக ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க.
சரி
நாங்கள் வந்து முதலியாரில் இசைவேளாளர் பிரிவை சேர்ந்தவங்க.
ஓகே ஓகே
எங்களுக்கு வந்து முதலியாரில் எந்த உட்பிரிவு இருந்தாலும் சம்மதம்.
சரி
வரன் வந்து எங்களுக்கு ஐடி ஃபீல்டில் இருக்க பையனாக எதிர்பார்க்குறோம் சார்.
சரி சரி
சென்னை ஆர் பெங்களூர் எங்கே இருந்தாலும் எங்களுக்கு ஓகே சார்.
சரி ஓகே. சோனாவுக்கு இந்த பெண் நினைக்கிற மாதிரி ஒரு கணவன் உங்களுக்கு சிறந்த மாப்பிள்ளை kalyanamalai சன் டிவி நிகழ்ச்சி மூலமாக கூடிய விரைவிலே வந்து அமையணும்னு மனப்பூர்வமாக வாழ்த்துறேன். இந்த நிகழ்ச்சியில் வந்து கலந்துக்கிட்டீங்க, வாழ்த்துக்கள், வணக்கம்.
ரொம்ப நன்றி சார்.
என் சோனா, வயது இருபத்தி ஐந்து, பிஇ கம்ப்யூட்டர் சயின்ஸ் முடித்தவர், சாஃப்ட்வேர் டெவலப்பராக சென்னையில் பணியிலுள்ளவர். இவர் நன்கு படித்து நல்ல பணியிலுள்ளவரனை எதிர்பார்க்கிறார். சோனா பற்றிய விரிவான விவரங்கள் kalyanamalai டாட் காம் வெப்தளத்தில் இவரது பதிவு எண் one double zero seven five nine six. மேலும் விவரங்களுக்கு zero double four two four three four one four double zero.
பனிரெண்டு ஆண்டுகளாய் தஞ்சை மக்களின் இருதய துடிப்பாய் மீனாட்சி மருத்துவமனை, தஞ்சாவூர்.
Kalyanamalai நிகழ்ச்சியில் பிராணேஷ் இவர் அறிமுகப்படுத்துகிறோம். வயது இருபத்தி ஏழு. kalyanamalai டாட் காமில் இவரது பதிவு எண் one zero five nine six seven five. B E பண்ணியிருக்கிறாரு. சாஃப்ட்வேர் டெவலப்பராக கோயம்புத்தூரில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறாரு. ப்ரொஃபஷனல் டிகிரி முடித்த நல்ல பெண் தனக்கு மனைவியாக வரணும்னு விரும்புகிறாரு. பிராணேஷ் விரும்புகிற மாதிரி நல்ல பெண் அவருக்கு மனைவியாக உடனடியாக அமைந்திட கல்யாண மாலையின் மனப்பூர்வமான வாழ்த்துக்கள்.
Kalyanamalai நிகழ்ச்சியில் டாக்டர் மகாலட்சுமி இவங்களை அறிமுகப்படுத்துகிறோம். வயது முப்பத்தி மூணு. kalyanamalai டாட் காமில் இவங்களது பதிவு எண் one double zero three eight double one. M B B S பண்ணியிருக்கிறாங்க, D N B பண்ணிகிட்ருக்கிறாங்க. தமிழ்நாடு கவர்மெண்ட் மெடிக்கல் சர்வீசஸில் அசிஸ்டன்ட் சர்ஜனாக சென்னையில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கிறாங்க. மெடிசன் இல்லைன்னா ப்ரொஃபஷ்னல் டிகிரி முடித்த நல்லவர் தனக்கு கணவராக வரணும்னு விரும்புகிறாங்க. டாக்டர் மகாலட்சுமி விரும்புகிற மாதிரி நல்லவர் அவங்களுக்கு கணவராக உடனடியாக வந்து அமையணும்னு kalyanamalai மூலமாக மனப்பூர்வமாக வாழ்த்துறோம்.
Kalyanamalaiயின் varan pakalam vanga நிகழ்ச்சி இன்று பெங்களூர் போபிபாலியா மாருதி நகர் டாக்டர் ராஜ்குமார் கலாபவனில் நடைபெற உள்ளது. காலை ஒன்பது மணி முதல் மாலை மூன்று மணி வரை. தொடர்ந்து ஜூன் எட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை ஸ்ரீபெரும்புதூரில் ஸ்ரீ பெருந்தேவி வரதராஜ சுவாமி மங்கள மண்டபத்தில் வந்து பதிவு செய்யுங்கள். பொருத்தமான வரன்களின் விவரங்களை போட்டோ ஜாதகத்துடன் உடனே பெற்றுக் கொள்ளுங்கள். மேலும் விவரங்களுக்கு nine eight four zero eight nine one three double zero அல்லது nine eight four zero eight nine one five double zero.
போத்தீஸின் சாமுத்திரிகா பட்டு.
சர்வ லட்சணங்கள் நிறைந்த காஞ்சிப்பட்டு.